முதன்முறையாக சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாசார மையத்தை திறக்கும் திட்டத்தை இந்தியா நேற்று அறிவித்துள்ளதுடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் கலாசார மையம் இது என்ன, இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் என்ன உள்ளது, இது தொடர்பில் இன்றைய பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் விரிவாக ஆராயலாம். பாரத பிரதமர் தமிழகத்திற்கு விஜயம் செய்கின்ற சந்தர்ப்பங்களிலும் வெளிநாடுகளில் உரையாற்றுகின்ற சந்தர்ப்பங்களிலும் தமிழ் மொழியின் பெருமைகளை பறைசாற்றுவதென்பது வழமையாகும். திருவள்ளுவரின் திருக்குறளை பெருமைப்படுத்தும் வண்ணம் திருக்குறளை முன்னுதாரணமாகவும் பல சந்தர்ப்பங்களில் பாரத பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். புரூனேவிற்கான பயணத்தை நிறைவு செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிங்கப்பூருக்கு அதன் பின்னர் விஜயம் செய்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்கை நேற்று சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். சிங்கப்பூர் பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பிரசன்னமாக இருந்தனர். இதன்போது இந்தியா சிங்கப்பூர் இடையிலான பன்னெடுங்காலமாக கலாசார பிணைப்பை பிரதிபலிக்கும் நோக்கில் சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாசார மையத்தை திறப்பதற்கான திட்டத்தையும் இந்தியா அறிவித்திருந்தது. இதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளும் உடனடியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் நான்கு முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. சிங்கப்பூரின் டிஜிட்டல் மேம்பாடு, செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ, சுகாதாரம், கல்வி தொடர்பான நான்கு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த சந்திப்பின் போது இந்தியாவுக்குள் பல சிங்கப்பூர்களை உருவாக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம் எனவும் வளரும் நாடுகள் அனைத்தும் சிங்கப்பூரை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு செயற்படுவதாக பாரத பிரதமர் இது தொடர்பில் குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.